இங்கே உரையாற்ற தலைமை கழகத்திலிருந்து, ஏன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களிலிருந்து நான் எங்கே உரையாற்றலாம் என்று அவர் கேட்டபோது அவர் சொன்னார், நீ நேரடியாக திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு செல், அங்கே நம்முடைய தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஏற்பாடு செய்திருக்கிற அந்த பிரம்மாண்டமான கூட்டத்திலே நீ உரையாற்று என்று சொல்லி அவருடைய வாழ்த்துக்களை பெற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி தமிழன் பிரசன்னா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அக்கா கவிஞர் சல்மா, வண்ணை அரங்கநாதன், அண்ணன் சேகரன், அண்ணன் சஃபியுல்லா, சகோதரர் செந்தில், துணை மேயர் திவ்யா உள்ளிட்டோருக்கும் பகுதி ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் நீலமேகம், அண்ணன் தர்மராஜ், ராஜ் முகமது, மோகன், மணிவேல், விஜயகுமார், பாபு, சிவகுமார், செல்வராஜ், ராமசாமி, அண்ணன் கருணா, சின்ன அடைக்கன், பழனியாண்டி, கங்காதரன், ஸ்ரீரங்கன், ராஜேந்திரன், செல்வம், காயாம்பூர் தங்கவேலு, நாகராஜ், நவல்பட்டு சண்முகம், தனசேகரன், ராஜேஸ்வரன், டபுள் கே கார்த்தி, மணிமேகலை, பன்னீர்செல்வம், ஜெயநிர்மலா, கீதா மைக்கேல்ராஜ், செல்வராஜ், சரண்யா உள்ளிட்டோருக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கிழக்கு தொகுதி, திருவெறும்பூர் தொகுதி, மணப்பாறை தொகுதியை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் பல்வேறு நிலையில் இருக்கின்ற நம்முடைய நிர்வாகி பெருமக்களுக்கும் முதல்ல எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த நான்கரை ஆண்டு ஆட்சியில் நாம் என்னென்னலாம் செய்திருக்கின்றோம், இதையெல்லாம் பட்டியல் போடுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார் நம்முடைய அன்பு தம்பி தமிழன் பிரசன்னா. நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிச பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் சரி, அல்லது அதோடு இன்றைக்கு கூட்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற, குறிப்பாக இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவை சார்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? கப்சிப் அரசியலும் கர்ச்சீப் அரசியல் தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. டெல்லிக்கு அவர் பாட்டு போனார், என்னென்னலாம் செஞ்சாரு, அது தமிழன் பிரச்சனை விரிவாக பேச போகிறார், அது ஒரு பக்கம். ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நாட்டு மக்கள் நாட்டினுடைய நிலைமையை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? நாம் இன்றைக்கு எதெல்லாம் நாம் செய்து கொண்ட உள்ள உதாரணத்துக்கு இந்த எஸ்ஐஆர் என்று நாம் ஒன்று சொல்றோம். பீகார்ல அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர்களை ஒரே அடியாக அதை நீக்கி விட்டார்கள் என்று நம்ம பேசுறோம், படிக்கிறோம். ஆனா உள்ளபடியே என்ன நடந்தது அங்க? ஆக அறுபத்தி நாலு லட்சம் பேரை ஏன் ஏன் நீ நீக்கிற அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நாங்க பீகார்ல நாங்க பார்க்கும் போதுதான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு, இவங்கெல்லாம் பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, மியான்மர்லேருந்து வந்தவங்க, நேபாள்லேருந்து வந்தவங்க, அவங்களாம் தான் அங்கே நீக்கி இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா நடந்தது என்ன? தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் எந்த ஊழியரையும் எந்த வீட்டுக்கும் அனுப்பிச்சு வைக்கல. இவங்களாவே உட்காந்துட்டு அவங்க சொல்றது என்னன்னா, எந்த ஊழியரையும் அவனை அனுப்பி வைக்காமல், அது சார்ந்து ஆராய்த்து பார்க்காமல், அது சார்ந்து விசாரிக்காமல் அறுபத்தி நாலு லட்சம் பேரை நீ நீக்கிட்டியே அப்படின்னு சொன்னா, அவன் செஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னா, அங்க ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, இதுதான் தேர்தல் கமிஷன் அலுவலகம் என்று அங்க உட்காந்துக்கிட்டு அந்த பேரெல்லாம் படிக்கிறாங்க. இது வந்து இஸ்லாமிய சமுதாயத்தோட பேர் என்ன, கிறிஸ்தவ சமுதாயம் இருக்கின்ற பெயராக என்ன என்ன இருக்கின்றது, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பெயர்களெல்லாம் எப்படியெல்லாம் வருகிறது என்று பார்த்து அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீக்கிறான். சரி, இது தெரியாம சில பகுதியை சார்ந்துக்கின்ற பொதுமக்கள் என்னப்பா நம்ம ஏரியாவுக்கு இன்னும் இந்த தேர்தல் கமிஷனை சார்ந்தவங்க ஆட்கள் வரவே இல்லையே என்று நேரடியாக அங்கே போய் பார்த்தாதான் அதையும் ஒரு பத்திரிகையாளர் அதை படம் பிடித்து போட்டிருக்கிறார். போனாதான் தெரியுது அவன் எப்படி தெரியுமா ஆள் சேர்த்துட்டு இருக்கிறான், இவங்களாவே ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு ஏதோ போலியான கையெழுத்தை போட்டுக்கிட்டு அந்த வாக்காளர்களை சேர்த்துட்டு இருக்காங்க. ஆக பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வச்சோம் என்று சொன்னால் கண்டிப்பாக தோல்வி என்பது உறுதி என்பதை இன்றைக்கு உறுதி செய்யப்பட்ட பிறகு இன்னைக்கு அவங்க செய்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் தான் கையில் வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. இது இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நான் நம்முடைய பண்பாடாக இருந்தாலும் சரி, நம்முடைய மானமாக இருந்தாலும், நம்முடைய மொழியாக இருந்தாலும், நம்முடைய மண்ணாக இருந்தாலும் இதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லும்போது அது சார்ந்து பல விதத்துல ஏன் கீழடியை பத்தி நம்ம பேசுறோம். கீழடியில இரண்டு விதமான ஆய்வறிக்கையை நம்ம ஒப்படைச்சிட்டோம். நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் அது சார்ந்த ஒரு வாழ்த்து செய்தி கூட சொல்லலை. ஏன் நம்முடைய தமிழ்நாட்டில் நாம் சும்மா பத்தாம் பொதுவாலாம் சொல்ல, தமிழினம் என்பது எப்படிப்பட்ட இனம் தெரியுமா, எந்த காலத்திலிருந்து இருக்கு தெரியுமா, சும்மா சாதாரணமா சொல்லிட்டு போகல, அறிவியல் சார்ந்து நாம் அதை நிரூபித்து காட்டியிருக்கிறோம். அதனாலதான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறான் என்கிற மிகப்பெரிய பெருமை தமிழினத்திற்கு உண்டு. ஆனா அதை மூடி மறைக்க வேண்டும். தமிழினத்தை பத்தி பெருமையா பேசிட்டே இருந்தா அப்ப ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு என்ன சொல்லுது அதுதான்ப்பா இந்தியா செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து விடும் என்கின்ற ஒரு பயம். ஆனால் நம்முடைய பெருமையை பேச விடாம எப்படியெல்லாம் அதை நசுக்க வேண்டும் என்பதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இன்றைக்கு தொகுதி மறுவரையறையை பத்தி நம்ம பேசுறோம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது எப்ப பார்த்தாலும் நம்ம ஜெயிக்கிறோம் பார்த்தீங்களா, அது அவங்களுடைய கண்ணை உறுத்துகிறது. சரி, இது எப்படியாச்சும் இந்த மக்கள் தொகை அடிப்படையை வச்சுக்கிட்டு இதை எப்படியாச்சும் குறைச்சிடலாமா என்கின்ற அந்த பணியை எனக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு வர வேண்டிய, எங்களுடைய துறைக்கு வர வேண்டிய ஏறத்தாழ ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கிற கோடி ரூபாய் இன்னைக்கு தராம அவங்க பதுக்கி வைக்கிறான்னு சொன்னா அது காரணம் என்ன சொல்றாங்க? ஏன் ஹிந்தி படிச்சா என்ன, ஹிந்தி படிக்கிறேன் நீங்க எழுதி கொடு, அடுத்த நிமிஷம் நான் பணம் தரேங்கிறார். அதனால தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி என் கொள்கையை விட்டு அதை நான் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, என் பிள்ளைங்களை நானே பார்த்துக்கிறேங்கிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்களோட எதிர்காலம், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களுடைய எதிர்காலம். இந்த பணத்துல இந்த சம்பளம் கொடுக்க வேண்டிய சரி உன் கொள்கை எனக்கு தேவையில்லை, என் கொள்கை எனக்கு போதும் என்று இன்னைக்கு ஒரு மாநில அரசே அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் அது நமக்கு நிதி நெருக்கடி தான், இல்லை என்று சொல்லவில்லை. அது யாருடைய பணம்? அது நம்முடைய வரி பணம் தான். நம்முடைய வரி பணத்தை நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நமக்குள்ளாரே அதை பிரித்து கொடுத்துக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆக இப்படி எல்லா விதத்திலும் இன்னைக்கு நான் முன்னேறி, ஏன் இன்னப்ப கூட நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செப்டம்பர் மாதம் ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிட்டு வந்தாரு. இன்னைக்கு எவ்வளவு முதலீடுகள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு? ஏறத்தாழ பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஏறத்தாழ பதினேழாயிரத்தி அறுநூறு பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கார் என்று சொல்லும் பொழுது இதை பார்த்து பார்த்து நம்ம செய்யறோம் பார்த்தீங்கன்னா அது அவங்களோட கண்ணை உறுத்துது. என்னடா எது செஞ்சாலும் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி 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 நம்ம அடிக்கிறாங்களே.
அறிவு சார்ந்து பேசுறாங்களே, தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்துட்டோம்னா ஒரு டீ கடையில விற்கிற டீ விற்கிறவங்க கூட இன்னைக்கு அறிவு சார்ந்து பேசுறானே, பகுத்தறிவு பேசுகிறானே, இது எப்படிப்பட்ட மண் என்பதை நாம் நிரூபிச்சுட்டு இருக்கோம். தந்தை பெரியார் நமக்கு தந்த மண், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இந்த மூன்று பேருடைய ஒரு உருவாக இருக்கின்ற நம்ம அன்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத கொண்டு வருகிறார். ஏன் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு திட்டங்க, அன்பு கரங்கள் ஒரு திட்டம். இது வரைக்கும் யாரும் சிந்தித்து பார்க்க, நான் பல மேடைகள் நான் சொன்னதுதான். எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்லிட்டீங்க, அந்த எல்லாரும்லாம் யாருங்க அப்படிங்கும் பொழுது அது சார்ந்த ஒரு மனிதன் சிந்திக்கிறார்ல. அன்பு கரங்கள், நாங்கள் தன்னுடைய பெத்தவங்களை ஒருத்தரை இழந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் இழந்தது என்று சொன்னாலும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டு இந்த படிப்பு தடையாக இருந்து விடக்கூடாது. அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க, உற்றார் உறவினர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கும் இது ஒரு நிதி சுமைதான். ஆனால் அதை உணர்ந்த நம்முடைய தமிழக அரசு அந்த நிதி சுமையில நாங்களும் கொஞ்சம் பகிர்ந்துக்கிறோம் ஒரு அரசாங்கமாக. அந்த பிள்ளையை நீங்க படிக்க வைங்க, நாங்க அந்த பிள்ளை பேருக்கு மாசம் மாசம் இரண்டாயிரம் ரூபாய், அது பதினெட்டு வயசு இருக்கிற வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டே இருக்கேன். ஏதோ ஒரு விதத்தை அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு முன்னேறி வந்துவிட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நாம் பார்த்து பார்த்து நாம் செய்யும் பொழுது இன்றைக்கு நாம் செய்கின்ற இந்த பணியெல்லாம் பார்த்து ஒட்டுமொத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்றவர் நம்மளை பாராட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஒன்றிய அரசே நம்மை பார்த்து பாராட்டு, ஆமாப்பா தமிழ்நாடு சரியாதான்ப்பா பண்றாங்க, தொழிற்சாலை என்று வரும்பொழுது அவங்க தான்ப்பா ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் அது தமிழ்நாடு தான்ப்பா என்பதை சொல்லுகிறார்கள். ஆமாப்பா தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற பெண்கள் தான்ப்பா அதிகப்படியாக பணிபுரிகிறார்கள், படித்த படிப்புக்கு அவங்க பணிபுரிகிறார்கள் என்று சொல்றதும் ஒன்றிய அரசு தான். கல்வியா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு உயர்கல்வி கல்லூரியில போய் சேர்றது யாரு சதவீதம் அதிகம் என்று சொன்னால் தமிழ்நாடு தான்ப்பா அதிகம் என்கிற அந்த பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம். நேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கான அந்த ஃப்ரேமிங் ஒர்க் நம்ம கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரேம் ரேங்கிங் ஃப்ரேம், அதுல பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே சிறந்த மருத்துவக் கல்லூரி எங்கே இருக்குது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான். சிறந்த பொறியியல் கல்லூரி எங்கே இருக்கு என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான். சிறந்த பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை நம்முடைய dravidamodel உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. ஆனா இதெல்லாம் பொறுக்காம நம்மை வஞ்சிக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசோட இங்க இருக்கிற போய் கூட்டு வைக்கிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம்? சோறு நம்ம போடுறோம், நாம உழைச்ச உழைப்புல சாப்பிட்றாங்க, எல்லாம் பண்றீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு சூடு சொரணை வேணாமா? இவங்ககிட்டலாம் போய் நம்ம வந்து கூட்டணி வைக்கணுமா அப்படின்லாம் நம்ம எதிர்கட்சியாக இருந்துட்டு போலாம் இல்லையான்னு இருந்திருக்கணும். என்ன ஆக உங்கள் மீது வைத்திருக்கின்ற மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை ஒட்டுமொத்தமாக சிதைத்து விட்டீர்கள். ஆக அதை எடுத்து சொல்ல வேண்டும், நாட்டு நடப்பை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது கட்டமாக இது போன்ற ஒரு விளக்க பொதுக்கூட்டங்களை நாம் நடத்திட வேண்டும் என்று சொல்லணும். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக என்னுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஏறத்தாழ இந்த முப்பெரும் விழா இங்க நடந்துச்சு பாத்தீங்களா கரூர்ல, கிட்டத்தட்ட இந்த முப்பெரும் விழால பாதி கூட்டம் இங்கே வந்து விட்டதோ என்று சொல்லுகின்ற அளவிற்கு கண்ணு கெட்டிய வரைக்கும். அதனால்தான் நீங்க நம்முடைய அண்ணன் நேரு அவர்கள் பேசும்போது ஒன்பது தொகுதியில போன தடவை ஜெயிச்சிங்களே, இந்த முறையும் ஜெயிப்பீங்களான்னு அவர் கேட்டாங்க பாத்தீங்களா பத்திரிக்கையாரங்க. சேர்த்து நானும் அவரோட சேர்த்து ஒரு இந்த மாவட்டத்துடைய அமைச்சரா சொல்றேன், ஒன்பதுக்கு ஒன்பது நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்றே தீருவோம் என்கின்ற உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திட வேண்டும் என்கிற விதத்தில் தான் இதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி எழுபது நாட்கள் ஓரணியில் எங்களுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொரு வீடு வீடாக இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி இன்னைக்கு சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் மட்டும் நான் சொல்றேன், நான் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர்களை நாம் ஒட்டுமொத்தமாக இந்த ஓரணியிலே நாம் சேர்த்திருக்கோம். நமக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம், அதில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேரை நம்ம சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து, ஆமாம் இந்த நாட்டு நடப்பு இப்படிதான் இருக்கின்றது, நாங்கள் உங்கள் பக்கம் நிற்கின்றோம், தமிழ் இனத்திற்காக நிற்கக்கூடிய முத்தமிழர் கலைஞருடைய தவ புதல்வன் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பக்கம் நாங்கள் இருக்கிறோம் என்பதை இன்றைக்கு பறைசாற்றுகின்ற அளவுக்கு தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற நீங்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நம்முடைய தமிழன் பேசுகிற உரையை நீங்கள் கேட்டு பிறகு நீங்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், நமக்காக இருக்கக்கூடிய அரசாங்கம் எதுவென்று பாருங்கள். தொடர்ந்து ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றது என்று ஏறத்தாழ பதினோருக்கும் மேற்பட்டிருக்கின்ற தேர்தல் அனைத்து தேர்தலும் வெற்றி பெற்றவர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நம்முடைய உதயசூரியன் தான் உதிக்கும் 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 என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெளிவாக எடுத்துக்கொண்டு, உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.